மணவிழா நடைபெறாமல் இருப்பதில்லை. மிகப்பெரிய அளவில் இருக்கிற நம்முடைய தோழர்களுடைய பல பேர் பார்த்தீங்கன்னா, என்னோட தோழர்கள் இருக்கிறவர்கள்லாம் மேடையிலேயே மன மணவிழா நடைபெறாமல் இருப்பதில்லை. மிகப்பெரிய அளவில் இருக்கிற நம்முடைய தோழர்களுடைய பல பேர் பார்த்தீங்கன்னா, என்னோட தோழர்கள் இருக்கிறவர்கள்லாம் மேடையிலேயே மணவிழா நடத்தி கொண்டவர்கள் இங்கே ஏராளமாக இருக்கிறார்கள் தோழர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அருமை செல்வர்கள் பூஜா, மு வீரமணி ஆகிய இருவருடைய வாழ்க்கை இணைநல ஏற்பு விழா இங்கே இப்போது நடைபெறவிருக்கிறது. மிக எளிமையாக சிறப்பாக நேரத்தினுடைய நெருக்கடி இருக்கிற சூழ்நிலையில மிக தெளிவாக நடைபெறக்கூடிய சூழல் இருக்கிறது. மணமக்கள் முதலில் மன உறுதியை உறுதிமொழியை ஏற்று நடத்தி கொள்கிறார்கள். அதற்கு பிறகு ஒரு ஐந்து மணித்துளிகள் அது விளக்கமாக சொல்லி அடுத்த நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டும். ஒரு பக்கத்தை இயற்கையை நாமும்
தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வணக்கம்.
மாவட்டம்
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் எழிலேரியன் கோட்டம் திருவாளர்கள்
திருவாளர்கள் முருகேசன்
முருகேசன், உண்ணாமலை ஆகியோரது செல்வன் வீரமணி ஆகிய தங்களை இன்று முதல் வாழ்வு இணையராக கிருஷ்ணகிரி மாவட்டம் செட்டியம்பட்டி அம்பேத்கர் நகர் திருவாளர்கள் மதியழகன், சுகன்யா ஆகியோரது செல்வி பூஜா ஆகிய நான் வாழ்விணையராக ஏற்றுக்கொள்வதுடன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறி அந்த ஒப்பந்தத்தின் பேரில் இந்த மலர் மாலையினை மோதிரத்தினை அணிவிக்கிறேன்.
மாலை ஆ, அது வாங்கிக்கோங்க மாலை வந்து.
நீங்க அப்படி போங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் எகிலேரியன் கொட்டாய் திருவாளர்கள் முருகேசன், உண்ணாமலை உண்ணாமலை ஆகியோர்களது செல்வன் மு. வீரமணி நான் எகிலேரியன் கொட்டாய் செட்டியம்பட்டி அம்பேத்கர் நகர் திருவாளர்கள் மதியழகன், சுகன்யா ஆகியோர்களது செல்வி பூஜா ஆகிய தங்களை இன்று முதல் வாழ்விணையராக ஏற்றுக்கொள்வதுடன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறி அந்த ஒப்பந்தத்தின் பேரில் இந்த மலர் மாலினை மோதிரத்தினை அணிவிக்கிறேன்.
சரியா அப்படி இங்க இங்க பாருங்க, இப்படி திரும்பி கேமரா இங்க இங்க பாருங்க, கைய கைய விட்டு பக்கத்துல பக்கத்துல.
அன்பார்ந்த பெரியோர்களே, தோழர்களே, அறிஞர் பெருமக்களே, இந்த மணவிழா விரைவான மணவிழா, ரொம்ப புத்திசாலித்தனமான மணவிழாவும் கூட. ஏன்னு கேட்டா இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பெரிய மேடை, அகில இந்தியாவில இருந்து சாட்சிகள் இருக்கிறார்கள். இந்தியாவில இருந்து சாட்சி, மும்பாயில இருந்து சாட்சி, இந்தியாவிலே சாட்சி. சுயமரியாதை திருமணம் வென்றது. இது ஒரு காலத்துல செல்லாதுன்னு நீதிமன்றங்கள் சொன்னார். செல்லும் என்று மக்கள் மன்றம் சொன்னது, பெரியார் மன்றம் சொன்னது. இன்றைக்கு செல்லும் என்பது உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதுதான் வெற்றி, பெரியாருடைய வெற்றி என்பது அடையாளம் இவருடைய. அதுதான் மிக முக்கியம். ரெண்டாவது, ரொம்ப புத்திசாலித்தனம். எவ்வளவு புத்திசாலித்தனம். உங்க மாநாடு போடுறாங்க, இவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தான் செலவுல ரெண்டு மாலை அவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. இது எங்க இருந்தாலும் இந்த மாலையை செலவு பண்ண போறாங்க. ஆகவே ரொம்ப புத்திசாலித்தனமா மக்கள் வந்திருக்கிறாங்க. இதையும் நீங்க பின்பற்றுங்க, அதுதான் மிக முக்கியம். ஆயிரக்கணக்கான ரூபாய் மண்டபம் தேட வேண்டாம். எங்களெல்லாம் சுலபமா பிடிக்க முடியுமா? அது சத்யராஜ் வந்தாரு, அவரை சீக்கிரமா அந்த கூட்டத்துக்கு வந்து படுத்த முடியுமா? அவரு நரேந்திர நாயக் எங்க இருந்து வந்திருக்காரு? கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கிறாரு. இவங்களுக்கு அகில இந்திய பிரதிநிதிகள்லாம் வந்திருக்கிறாங்க. எங்க சகோதரர்கள்லாம் இவ்வளவு பேர் ஆந்திராவிலிருந்து, தெலுங்கானாவிலிருந்து, மும்பாயிலிருந்து நம்ம தலைவர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் சுலபமா முடியுமா? உங்க புத்திசாலித்தனத்தை பின்பற்றுங்க, அதுதான் ரொம்ப மிக முக்கியம். ஒரு பிள்ளைகளுக்கு திருமணமா ஜாதியை பற்றி கவலைப்படுறாங்க. அவங்களுக்கு திருமண மக்கள் நன்கு வாடி என்று சொல்கிற போது ரொம்ப அழகா புரட்சி கவி சொல்றாங்க. ஒரு மனதாயினர் தோழி, அதுதான் மிக முக்கியம். ரொம்ப மணமகள் சிறப்பாக பூஜா ஆயிரம் மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு சொல்லிச்சு. அதுதான் ரொம்ப மகிழ்ச்சி. அவரும் நல்லா சொன்னார். அதுதான் மிக முக்கியம். ஒரு வீரமணியினுடைய திருமணத்தை இன்னொரு வீரமணி நடத்த வைக்கிறார். ஒரு பெரிய சிறப்பு, மிகப்பெரிய அளவுக்கு. ஆகவே மகிழ்ச்சிகரமான இந்த நிகழ்ச்சி என்பது இருக்கிறது. இல்ல நேரம், காலம், தேதி, ஜோசியத்தை போடுறது, அஞ்சு செருப்பு தெரிஞ்சு சொல்றது வேற ஒண்ணுமே இல்லை. இது எவ்வளவு செருப்பு தேயாமே வந்திருக்கு. சில பேர் இப்ப செருப்பை இப்ப கையில தூக்கிட்டு இருக்காங்க. அதுதான் மிக நடக்க வேண்டிய காலில் போடுறது முடியாது. காலில் போடுறது தோணலைன்னா தொற்று நோய் அதிகமா போகும்னு அர்த்தம். அதுதான் எங்களுக்கு கவலை, அவங்களுக்கு மேல இருக்கிற கவலை. இன்னும் பகுத்தறிவு பரவணுங்கிறதுக்காக மிக முக்கியம். இந்த திருமணத்திலே மணமக்கள் சிறப்பாக வாழ்ந்து நல்ல வகையில எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தந்தை பெரியார் சுயமரியாதை திருமணத்தை உருவாக்கினார். பேரறிஞர் அண்ணா திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்து சட்டப்படியும் செல்லும் சமூகப்படியும் செல்லும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மணமக்கள் வாழ்க, தோழர்கள் பின்பற்றுக, செலவை மிச்சப்படுத்துக, அந்த குடும்பத்துக்கே அந்த பணத்தை செலவழிக்க சிக்கனம் மிக முக்கியம். அதையும் கவனியுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க திராவிடம். திராவிடம் எல்லை வரலாறு.